ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பூரியும் பொட்டேட்டோ மசாலாவும் நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். என்னோடய ஸ்டைலில் நான் பொட்டேட்டோவை நல்லா வேக வச்சு இந்த மாதிரி மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணிட்டேன். இது ரொம்பவும் மேஷ் பண்ணக்கூடாது. ஆக்சுவலாக நான் நல்லா ம நல்லா வெந்துருச்சு, நல்லா மேஷ் பண்ணிட்டேன். கொஞ்சம் அப்படி இப்படி கழங்கு இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுக்கு. நெக்ஸ்ட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு போடுவேன் நான். அந்த முழு பூண்டை பொடி பொடியாக நறுக்கி போட்டுப்பேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்து வச்சாச்சு. க அவ்வளோதான். அதுக்கான மசாலாவுக்கே நான் அவ்வளோதான் யூஸ் பண்ணுவேன். நிறைய பேர் வந்து தக்காளி போடுவாங்க, நிறைய பேர் கேரட் போடுவாங்க. எனக்கு அதெல்லாம் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்க மாதிரி இருக்கும்னு நான் போட மாட்டேன். பச்சை மிளகால தான் காரமே. நெக்ஸ்ட்டு ஆயில் போட்டுக்கோங்க, லைட்டாக சீரகம் போட்டுக்கோங்க, மெயினாக கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு அதுக்கு ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். எல்லாம் நல்லா பொரியட்டும்னு சொல்லிட்டு பச்சை மிளகா, பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை இதை நல்லா போட்டு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் அந்த ம மேஷ் பண்ணி வச்சுருக்க பொட்டேட்டோவை அதில் போட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு அதுக்கு தக்கனமாக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம பூரியிலையும் உப்பு போடுவோம், உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. இது சின்ன கரெக்ஷன் தான், இது ஒரு tips மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் வதங்கட்டும்னு சொல்லி மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் லிக்விடாகவே இருக்கட்டும், ஏன்னா அது டைட் ஆகிடும் ஆறுனதுக்கப்புறமா. கொஞ்சம் நல்லாவே தண்ணி ஊற்றி கொஞ்சம் வே கொதிக்கட்டும்னு சொல்லி நல்லா சு தண்ணி சுண்டி வந்ததுக்கப்புறம் மசாலா ரெடி. நான் பண்ணுற ஸ்டைல் இதுதாங்க. ரொம்ப செம்மையாக இருக்கும். சாப்பிட்டிங்கன்னா மசாலா தோசையோடலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா தோசை செய்யலாம், இந்த மாதிரி செஞ்சு வச்சு கூட ட்ரை பண்ணி பாருங்கள் என்னோடய ஸ்டைலில். இதில் நிறைய தக்காளி இதை எதுவுமே போடக்கூடாதுங்க, மிளகாய் பொடி எதுவுமே போடக்கூடாது. இதுதான் ஆக்சுவலாக ஹோட்டல் ஸ்டைலில் பண்ணுறது. ரொம்ப ப்ராப்பராக பண்ணோன்னா இந்த மாதிரி தான் பண்ணுவோம். எங் எனக்கு தெரிஞ்சு நான் இப்படி தான் பண்ணுவேன். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பூரி ஆஸ் யூஷுவல் மாவு பிசையிறது தான். இது பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவே நான் ஊற்றுவேன். ஊற்றிட்டு அது சுண்டணும் அப்படியே நல்லா கொ அதுவே வந்து இறுகிடும் நம்ம ஆஃப் பண்ணோம்னா. அதனால் கொஞ்சம் லிக்விடாகவே நம்ம வச்சுறது பெட்டர். அது ரொம்ப நல்லா இறுகிடும். நம்ம பூரியெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளார அது நல்லாவே டைட்னஸ் வந்துடும். இதில் வந்து பச்சை மிளகா நல்லா சுருக்குன்னு காரமாக இருந்ததுன்னா செம்ம டேஸ்ட் இருக்கும். பச்சை மிளகாவை பார்த்து எவ்வளோ மிளகா வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் எப்பயுமே கொஞ்சம் பச்சை மிளகா காரமாக இருந்ததுன்னா நல்ல காரமாக தான் வைப்பேன். எனக்கு அப்படி வச்சா தான் பூரிக்கு பிடிக்கும். இதாங்க ரெடி ஆகிடுச்சு. பொட்டேட்டோ புட்டு சொல்லுவீங்களா, மசாலா சொல்லுவீங்களா? நான் மசாலா தான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பூரி ஆஸ் யூஷுவல் நான் வந்து பூரிக்கு வந்து எதுவுமே எண்ணெய் கிண்ணெல்லாம் போட்டு பிசைய மாட்டேங்க. கோதுமை மாவு, உப்பு, தண்ணி, அது கூட பிசைஞ்செல்லாம் வைக்க மாட்டேன். உடனே தண்ணி போட்டு டைட்டாக பிசைஞ்சிருவேன். அது பிசையிற நான் கட் பண்ணிட்டேன், ரொம்ப லாங்காக போகுதுன்னு சொல்லிட்டு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கல் மாதிரி டைட்டாக பிசைஞ்சிக்கோங்க. அழுத்துனா பள்ளம் விழணும், அந்த மாதிரி அளவுக்கு டைட்டாக பிசைஞ்சு வச்சுட்டு நான் குட்டி குட்டி உருண்டைங்களாக பண்ணி வச்சுப்பேன் ஃபஸ்ட்டே. நம்ம சைஸ் ஒரே மாதிரி வர்றதுக்காக அந்த மாதிரி பண்ணி எல்லாத்தையும் கிண்ணத்தில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சிட்டு ஆயில் சுட வச்சு போட வேண்டியது தான். ஆயில் சுட வச்சு போட்டுட்டு பூரி பூ புஸ் வரணுன்னா நம்ம உடனே போட்டுடணும். இதை வந்து திரட்டி ஊற வச்சு மாவு ஊற வச்சுலாம் பூரி பண்ணக்கூடாது. எப்பயுமே அப்படியே போடணும், அப்படியே தண்ணி ஊற்றணும், அப்படியே பிசையணும், அப்படியே உருண்டை பண்ணி உடனே போட்டு எடுத்துடணும். இதுதான் வந்து அப்போ தான் பூரி வந்து நல்லா புசு புசுன்னு வரும். இதில் எண்ணெய் போட்டெல்லாம் பிசைஞ்சிங்கன்னா பூரி எழும்பி வராது, சப்ப சப்பையாக தான் நிற்கும். இது ஒரு ஒரு டிப், இது ஒரு ஐடியாவாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் போடுறேன். இது ஃபஸ்ட் டைமே எனக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் காயலை, நான் போட்டுட்டேன். செகண்ட் டைம் போட்டு எடுக்கிறத பார்த்தீங்கன்னா நல்லா தண் இந்த எண்ணெயை இந்த மாதிரி முண்டு முண்டு அது மேலே ஊற்றுனீங்கன்னா புஃப்னு ஏந்து வரும். அப்படி தான் எடு அப்படி எடுத்தால் சூப்பராக இருக்கும் பூரி எடுத்து செமையாக சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ எடுத்தேன், எங்கே மிஸ் ஆச்சுன்னு தெரில, பிளேட்டிங் பண்ணது. சாரி. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சமையல்ஸ் எல்லாம் பாருங்கள். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி டேஸ்ட்டாக சாப்பிடுங்க. ஏன்னா எனக்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷன் ச சாரி சப்ஸ்கிரிப்ஷன் இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் யாரும் ரொம்ப பண்ண மாட்டேன்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சமையலை நீங்கள் அப்படியே ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு செம்ம டேஸ்ட்டில் ஃபுட்டு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் மொண்டு ஊற்றினா எவ்வளோ பஃப்னு எழுந்து வருது. இந்த மாதிரி தான் பண்ணணும். இது வந்து கொஞ்சம் ஏடா கூடமாக இருந்தது. இந்த வானொலி வச்சது தப்போ என்னமோ நான் அப்புறம் தான் யோசித்தேன். ட்ரை பண்ணுங்கள்.